அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். திராவிடியா ரோஸ்ட் வைகோவின் அட்ராசிட்டி, ஆவேசமான திருமாவளவன், பங்கம் செய்த edapadai palanisamy. இந்த வீடியோ முழுக்கும் இந்த வாரம் முழுக்க நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் இருக்காங்க இல்லைங்களா, எங்களை யாரும் அசிங்கப்படுத்த முடியாதுங்க, எங்களை நாங்க தாங்க அசிங்கப்படுத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே போயிட்டு ஆப்பு வச்சுக்கிட்டு சில பல நிகழ்வுகளை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோ முழுக்கும் அதை பத்தி தான் பேச போறோம். இந்த வீடியோவை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சம்பவம் நம்பர் ஒன்னு, ஐயா வைகோ எப்படி எப்படி இருந்த மனுஷன் எப்படி இருந்த மனுஷன் இப்படி காமெடியா காமெடி பீஸா மாத்தி விட்டுட்டீங்களே, ஆடா ஏன்பா அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மதிமுகவுடைய தொண்டர்களையவே கேள்வி கேட்கக்கூடிய வகையில ஒரு சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐயா வைகோ அவர்கள் ஏ எங்கடா போய் தொலைறீங்க, வாங்கடா அங்க வந்து உட்காருங்கடான்னு சொல்லி பலமுறை கேட்டு பார்த்தோம் உட்காராத நிகழ்வும். அது அங்க எம்டிஆர் இருக்கக்கூடிய சேரைகளை படம் பிடிச்சும் போது அவனை போட்டு போலடா பிலிம்ரோட தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சிப்பு வந்தது கூட தெரியாம பழைய காலத்து பிலிம் பிலிம் ரோல் கணக்கிலே நம்முடைய ஐயா வைகோ அவர்கள் இருக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்கும்போது நெஞ்சே பதறுதுங்க. எப்படி நெஞ்சே பதறுது.
சொல்லு, எந்த பத்திரிகை? கூசமான என்ன டிவி? என்ன டிவி? காய்கறி எல்லாம் வெட்டி விட்டாங்க. உனக்கு அறிவு இருக்கா? காலி சேகரத்துக்கு வெளியே ஆயிரம் இருக்காங்க, அதை போய் போட்டியா? யாரா பிடிக்க பெருமை பிடிக்க காலி சேகரத்துக்கு காலி வாங்கணும். நீ உன் டிவியில போடுறதுக்காக நாங்க உயிர்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். தமிழர்களுக்காக.
இந்த இந்த வீடியோ தான் என்ன கொடுமை சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வைகோ அவர்களுக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட்களை அள்ளி தூவிட்டு இருக்காங்க. அவர் பேசும்போது ஒரு அனல் பறக்கும், ஒட்டுமொத்த கூட்டமும் நாட்டி நரம்பெல்லாம் முறுக்கேறும். இன்னைக்கு என்னடானா அவர் பேச ஆரம்பிக்கிறாரோ இல்லையோ, இவங்க ஆளுக்கு ஒருத்தரா ஒரு பக்கம் ஓடுறாங்களே, உண்மையாவே மதிமுக காரங்க தான் வந்து கூட்டு வந்திருக்காங்களா, இல்லை யாருக்காவது காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து காசு கொடுக்காதனால ஒட்டுமொத்த பேரும் ஓடி போறாங்களா அப்படின்ற பல கேள்விகள் இதை சுற்றி எழுது. இன்னொரு பக்கம் இதுல கால கொடுமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வந்த செய்தியாளர்களை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காங்க வைகோ அவர்கள் சொன்னதுக்காக அங்க இருக்கக்கூடிய மதிமுகவுடைய தொண்டர்கள். அங்கிருந்து காவல்துறையால கொண்டு போயிட்டு வெளியில விட்டு அவங்க பாருங்க மண்டியிலலாம் பாருங்க அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் பகிரங்கமா அழுது புலம்பக்கூடிய சமயத்துல கூட இன்ன வரைக்கும் இங்க தமிழ்நாட்டுல ஒரு பத்திரிகையாளர் மன்றம் ஒன்று வச்சிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு வேற ஏதோ எலெக்ஷன்லாம் நடத்திட்டு முதலமைச்சர் கிட்ட போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்களே, அவங்க இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசலைங்க. அது எப்படிங்க பத்திரிகையாளர்களை தாக்க செய்யலாம்? அதுவும் ஒரு மூத்த அரசியல்வாதி, பழுத்த அரசியல்வாதி மேடையிலே போயிட்டு மைக்கை புடுங்குங்க, பிலிம் ரோலை புடுங்குங்க, அவனை பொழடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை அதற்கு ஒரு கண்டனத்தை கூட தெரிவிக்காம வாயை மூடிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்றது? இதுல நான் இன்னொன்று சொல்லட்டுங்களா? ஒருவேளை இது வைகோ அவர்கள் சொன்னது போல பாஜகவை சார்ந்தவர்களோ இல்ல அதிமுகவோ இல்ல மற்ற கட்சிகளோ நேரடியா பொது மேடையில போயிட்டு செய்தியாளர்களை தாக்குன்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம அதை தாக்கியதும் தாக்கியிருந்தாங்கன்னா என்ன மாதிரியான எதிர்வினைகளை இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்கமும் இந்த மன்றங்கள்லாம் நடத்தியிருப்பாங்க. இங்க புரட்சி எழுதக்கூடிய ஃபேஸ்புக்கில் ரைட்டப் பண்றாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் எப்பேற்பட்டு ஓடி வந்து ஐயையோ அம்மம்மான்னு கதறியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இதுக்கு எதுக்கு ஒரு மன்றம் ஒரு சங்கம்னு வேற வச்சுக்கிட்டு அவங்க துப்புனாலும் நான் தொடச்சிட்டு போவேன்னு சொல்றதுக்கு ஒரு சங்கமா? கொடுமையா? இரண்டு, என்ன சார் எடப்பாடி சார் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் தான் உங்க அப்பாவுக்கு செலவுக்கு எண்பது கோடி இருக்கு, கா கார் பந்தயம் விடுறதுக்கு நாற்பது கோடி இருக்கு, என் கல்லூரி கட்டுறதுக்கு மட்டும் எங்க கோவில் பணம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா திமுகவையும் நம்முடைய முதலமைச்சர் உதயநிதி அவர்கள், துணை முதலமைச்சர் எல்லாம் போட்டு பங்கம் பண்ணியிருக்காரு edapadai palanisamy.
திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்கின்ற ஸ்டாலின் அவர்களே, ஏன் உங்க அரசாங்கத்துல பணம் இல்லையா? திவாலாகி போச்சா? அரசாங்கத்திலிருந்து பணம் கொடுக்க பணம் இல்லையா? ஏன் என் அப்பாவுக்கு கடல்ல கடல்ல போய் பேரா விற்கிறதுக்கு எண்பத்தி ரெண்டு கோடி இருக்குது. என் மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் கார் பந்தயம் நடத்துறதுக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி இருக்குது. அரசாங்கத்தை பணத்தில் எடுத்து ஊதாரித்தனமா செலவு பண்றதுக்கு பணம் இருக்குது. மாணவர்கள் கல்வி கற்பதற்கு அரசின் சார்பா கலைக்கல்லூரி கட்டும் சொன்னா நீங்க தவறா நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். வேண்டுமென்றே திட்டமிட்டு தவறான அவதூறான செய்தி பரப்பிட்டு இருக்கிறீங்க. இது கடும் கண்டனத்துக்குரியது. மாணவருடைய எதிர்காலம் கருதி அவர்கள் மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அரசு கலைக்கல்லூரி வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோமே ஒழிய உங்களை போல ஏமாற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி இல்ல. மாணவர்கள் மீது அக்கறை கொண்ட கட்சி அண்ணா திமுக.
என்ன சார் போற போக்குல பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டு போயிட்டீங்களே, என்ன இதை? உண்மையிலே தைரியமான ஆள் தான் சார் நீங்க. நேருக்கு நேராக மக்கள் மத்தியிலே போயிட்டு பளிச்சுன்னு அடிச்சிருக்க பாருங்க. இதுக்காகவே உங்களுக்கு ஒரு பாராட்டு அந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கலாங்க. இதே போல எல்லாரும் கேள்வி கேட்டாங்கன்னா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா கோவில் பணம் எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்பட்டமாவே தெரியும். இதை இங்க இருக்கக்கூடிய மக்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நம்ம கொண்டு போயிட்டு போறக்கூடிய அந்த உண்டியல போடக்கூடிய காசை வச்சுக்கிட்டு என்ன மாதிரி வேலைகள்லாம் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் இப்போ ரீசெண்டாக திருச்செந்தூர்ல கும்பாபிஷேக விழாவுக்கு வந்த பக்தர்களுக்கு கூட ஒழுங்கான அளவுக்கு அடிப்படை வசதி கூட செய்யாம இருக்காங்க. ஆனா நம்முடைய கோவில் பணத்தை மட்டும் இவங்க கொள்ளடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்காங்க. என்னத்தை நீங்களாவது இப்படி நேருக்கு நேராக வந்து சொன்னீங்களே, உங்களுக்கு கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பாராட்டை இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறேங்க. அடுத்த சம்பவம் அண்ணன் திருமாவளவன். ஏன்னா எதனாலதான் உடன்பிறப்புகளே போட்டு அவரவே போட்டு டார்ச்சர் பண்றீங்க? ஒரு மனுஷன் எவ்வளவுதான் டார்ச்சரை தாங்குறது சொல்லுங்க? அவரை போட்டு நோண்டிக்கிட்டே இருந்தா அவர் என்னதாங்க பண்ணுவாரு? அவருக்கும் முதலமைச்சர் ஆகணும்னு கனவுலாம் இருக்காதா சொல்லுங்க? அவரே சொல்றாரு பாருங்க.
முதலமைச்சர்னு சொல்லுங்க. நான் அதை சொன்னேனே, முதலமைச்சர் அடுத்த தேர்தலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் திருமாவளவன் முதலமைச்சர் நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொள்வோம்னா இருந்து பண்ணிருக்கணும்ல. ஆறு மாதம் தானே சஸ்பெண்ட் பண்ணோம். சஸ்பென்ஷன் ஏன் உங்களால் டாலரேட் பண்ண முடியல? எதுவாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் தலித்துகளுக்காக தான் நினைப்பேன். என்னுடைய தலைவர் திருமாவளவன் தான். நான் அவருடைய சொல்லை மீறி நடந்ததுனால என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. நான் அதை ஏற்றுக்கிறேன். அவர் என்னைக்கு சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணுறாரோ அதன் பிறகு நான் தொடர்ந்து பணியாற்றுவேன்னு இருந்திருக்கணும்ல. அந்த டாலரன்ஸ் வேணும்ல.
இல்ல, அவர் எந்த இடத்துக்கு நகர்த்துறாரு?
துணை முதலமைச்சருங்கிற கோரிக்கை என்ன கோரிக்கை? அது அது ரொம்ப அற்பமாக இருந்தது. அந்த அந்த கோரிக்கையில் எந்த அர்த்தமும் இல்லை. என்ன துணை முதலமைச்சர்? எனக்கு புரியல. என்ன துணை முதலமைச்சர்னா என்ன? அது என்ன அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் போஸ்ட் அது? கூட்டணி ஆட்சிங்கிறது கரெக்டு. துணை முதலமைச்சருங்கிறது எந்த விதத்தில் நீங்கள் அதை வந்து நியாயப்படுத்துவீங்க சொல்லுங்கள். ஏன் இப்போ திருமாவளவன் முதலமைச்சருங்கிற கேண்டிடேச்சருக்கே தகுதி இல்லாதவன்?
சார் இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு அவங்க திமுக என்ன மாதிரியான கொடுமைகளை பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். எங்க போனாலும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் சேர் தான். இதுல இன்னொரு பக்கம் வேற பாத்தீங்கன்னா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கே அல்லாடக்கூடிய நிலைமை இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நம்ம நேரடியா நான் முதலமைச்சர் ஆகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசையை வெளியில சொல்லிட்டீங்க. இப்ப திமுக அதுக்கு எதிராக எதிர்வினை ஆற்றிட்டு போறாங்க சார். கூட்டணியில வேற இருந்துட்டு இருக்கீங்க. பார்த்து நான் பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்கண்ணா. நீங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா நீங்க இருக்கக்கூடிய கூட்டணியில நாலு சீட்டு அஞ்சு சீட்டு தானே அவங்க கொடுக்குறாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க.